ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன ச சைஸ் பாட்டில் என்னென்ன பிளான்ட் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது வந்து வாட்டர் கேனை குறுக்கு வாக்கில் கட் பண்ணி அதில் தான் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வச்சுருக்கேன். அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ப வளர்ந்துருக்குது. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க ரெட்டு அண்டு க்ரீனிஷ் கலரில். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வாட்டர் கேனை ஒரு மூடியை தான் கட் பண்ணி மூடியில் ஒரு நாலு வெ விரல் சைஸுக்கு மூடி பகுதியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நல்லா வளர்ந்து நிற்கிது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட மினி கோவா. இதுவுமே பாருங்கள் ஒரு பெரிய எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் சைஸ் அந்த பிளாஸ்டிக் டப்பில் தான் வச்சுருக்கேன். இந்த டப்பு பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் எதுவுமே க்ரோ பேக்கே பயன்படுத்தலை. எல்லாமே இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு பழைய பிளாஸ்டிக் கடையில் வாங்கிட்டு வந்த டப்பு தான் பயன்படுத்தியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளோட seven days rose two days தான் ஆகுது. அதை அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ரீபாட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா வாட்டர் கேனை ஒரு முக்கால் வாசிக்கு அரு கட் பண்ணி அதில் தான் நம்ம செம்பருத்தி பிளான்ட் வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி பிளான்ட் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு பிரான்ச்சஸ் போல் வந்திருக்குது பாருங்கள். எல்லா பிரான்ச்சஸுமே நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. பூ பாருங்கள் எவ்வளோ பெருசு, நல்லா சூப்பராக பூத்துருக்குது பாருங்கள். இது எனக்கு டெய்லியும் ஒரு ஆறுலேருந்து பத்து பூ அளவுக்கு கிடைக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஒரு ஆறு பூ கிடச்சிருக்குது. எல்லா பூவுமே பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரைட்டு வித் பிக் சைஸில் இருக்குதுன்னு. ஸோ நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃப் வாட்டர் can இருந்தாலே போதுங்க, நல்லா வளரும். என்ன நம்ம அப்பப்போ க ஒடிச்சு விட்டுறணுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸு பாட்டு தாங்க. இதில் வந்து நான் ரெண்டு பிளான்ட் வச்சுருக்கேன். ஆக்சுவலி நான் வச்சது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட்டு தான். அதாவது சிகப்பு காராமணி கொடி மட்டும்தான் வச்சேன். அதுலேயே விதை இருந்திருக்கும் போல் இருக்குதுங்க இந்த மண் கலவையில். ஒரு புளிச்சக்கீரை செடியும் வளர்ந்து வந்துருச்சு. புளிச்சக்கீரை செடி நான் ஆல்ரெடி ஒரு டைம் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரே செடியிலேருந்து மூணு நாலு பிரான்ச் வந்து அது எல்லாமே நல்லா சூப்பராக வளர்ந்து நிற்கிது பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குதுங்க. இந்த ஒரு பிளான்ட்ல இருக்கிற கீரையை பறிச்சோன்னாலே நமக்கு போதும், அந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன பாட்டில் தாங்க இந்த மரவெண்டை செடி வச்சுருக்கேன். அதுலேயே நான் சிகப்பு காராமணி கொடியும் வச்சுருக்கேன். ரெண்டுமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட வெத்தலை கொடிங்க. இந்த வெத்தலை கொடி வச்சு இப்போ தான் ஒரு டூ மந்த் இருக்கும். நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்குது. அதுலேயும் அந்த மாதிரி தான் புளிச்சக்கீரை விதை ஏதோ இருந்திருக்குதுங்க. அது பாருங்கள் நல்லா வளர்ந்து நிற்கிது. இதையுமே நான் ஃபஸ்ட் டைம் கட் பண்ணி விட்டுட்டேன். ஒரு டைம் நான் கீரை எடுத்துக்கிட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். அதுலேருந்து ஒரு மூணு பிரான்ச் வந்து இதுவுமே பாருங்கள் நம்ம ஒரு சமையலுக்கு ஆகிற மாதிரி நல்லாவே வளர்ந்து நிற்கிது.
ரெண்டு செடியுமே நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இது பாருங்க, ஒரு ஆஃப் ஆஃப்னு கூட சொல்ல முடியாது, அதை விட குறைவான சைஸில் தான் நான் இந்த வாட்டர் கேனை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயே பாருங்கள், நம்ம ஜாதி மல்லி எவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குது. பெரிய கொ கொடி மாதிரி நல்லா படர்ந்து வளர்ந்துருக்குது. இதில் பூவுமே நல்லா கொடுக்குதுங்க. அதுக்கடுத்து ஒரு எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் சைஸு பாட்டு தாங்க. இந்த பாட் பார்த்திங்கன்னா ட்ரீலாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. இது வந்து நம்மளுடைய நாட்டு பன்னீர் ரோஸுங்க. இது கொஞ்சம் நல்லா பெரிய செடி மாதிரி வளரும் இல்லைங்களா, அதனால தான் இந்த பாட்டு சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். வச்சு ஒரு டூ வீக் தான் ஆகுது. இந்த ஜாதி மல்லி கொடி பாருங்க, பக்கத்தில் இருக்கிற ஒரு மூணு பாட்டால் பாட்டுக்குமே படர்ந்து போய் இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்களா, இது ஒரு நாலு விரல் சைஸ் அகல ஹைட்டுக்கு தாங்க நான் கட் பண்ணியிருக்கேன் இந்த வாட்டர் கேனை. அதுலேயே பாருங்க, ஒரு வெண்டைக்காய் செடி வச்சு இதில் நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து காய் போல் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இது வந்து ஹார்வெஸ்ட் முடிகிற தருணம் ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் ரெண்டு காய் இருக்குது, இது ரெண்டையும் பறிச்சுட்டா அவ்வளோதான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதே சிக்ஸ்டீன் இன்ட்டு சிக்ஸ்டீன் அந்த அந்த சைஸ் வருங்க இந்த பாட்டு. இது பாருங்க, இதில் நான் ஜாதி மல்லி செடி வச்சுருக்கேன். இது எவ்வளோ பெருசுக்கு நல்லா படர்ந்துருக்குது பாருங்க. நம்மக்கிட்ட ரெண்டு ஜாதி மல்லி செடி இருக்குதுங்க. ரெண்டுமே ஒன்று வாட்டர் கேனில் இருக்குது, இன்னொன்று வந்து இந்த பெரிய பாட்டில் இருக்குது. இது ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்குதுங்க பாருங்கள். கைப்பிடி செவத்துலேருந்து வளர்ந்து கீழே வரைக்கும் தொங்கிட்டு இருக்குது. இதில் பூ நமக்கு நிறையாவே கிடைக்குங்க.